வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வாங்க, ஒரு ஏழு மாடு விற்பனை இருக்குது. இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும், நேற்று போட்ட மாடுங்க என்னாச்சு, மெயின் மொதல் அதான் நேற்று பாஞ்சு மாடு போட்டிருந்து என்னாச்சு அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. மனசுக்குள்ளைனாலும் நினைப்பீங்கன்னு வைங்க. மனசுக்குள்ளே நினைக்கிறதுக்கு அரைவாசி மாடு விற்றுருக்குது. இதில் விற்காத மாடுகளும் இருக்குது. இந்த வீடியோ கீழே அது லிங்க் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். எதுன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன். விற்காத ஏன்னா அதையும் இதையும் போட்டு குழப்ப வேண்டாம். ஒன்று, இப்போ நான் காட்டுற இந்த ஏழு மாடு பார்த்தீங்கன்னா எந்த வீடியோவிலையும் வந்திருக்காது. நீங்கள் அதை போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். பூராமே புது மாடுங்க. நாளையிலேருந்து வர்ற மாடுக்குதே இந்த விற்காத மாடுகளை மடியோட காம்போட எடுத்து போடுறேன். ஒன்றே சந்தோஷமாக வளர்த்துங்க. இப்போ காட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாடு காட்டுறேன். ஏழு மாடு செனை வந்து உறுதி இல்லை, பல்லு சுழித்தப்பு எதுவுமே கிடையாது. ஏழில் பூரா மாடு பெருவெட்டுங்க. இது காலையில் டயா தண்ணி இதெல்லாம் கட்டாதனால வயிறு உடக்குன்னு கிடக்குதுங்க. அவ்வளோதான். ஏழு மாடு போடுறேன். எப்படின்னு பார்த்து ஒரு மாடு சொல்லுங்க. ஃபஸ்ட்டு மாடு இது நல்ல பெருவெட்டுங்க, புதுவாய் மாடு, நல்ல பெருவெட்டு. தண்ணி தீனி குடிச்சு ஆரம்பிச்சிங்கன்னா நாற்பதனாயிரம் அதோட வேலை. ஃபஸ்ட்டு மாடு. ரெண்டானு இத்த மாடு. மாடு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்ல பெரிய மாடு, நல்லா கறக்கு. இப்போ பால் பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினோரு லிட்ரு பாஞ்சு லிட்ரு வரைக்கும் வர்ற மாடுகள் இருக்குது இதில். ஆனால் ரெண்டு மூணு நாள் ஆகும். ஆனால் அவர் இன்னையிலேருந்து மழைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நீ என்கிட்ட இப்போ மாடு சம்பளங்கனால எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, இப்போ பக்குவம் பண்ண முடியல. தனியாக பிரித்து தண்ணி கட்டி ஒரு நேரம் தீனியோடு அப்படி போயிட்டுருக்குதுங்க. ஃபஸ்ட்டு மாடு இது நாற்பதனாயிரம். அடுத்து செகண்ட் மாடு. இது பல்லு சேத மாடு ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. பல்லெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்குதுங்க. கறவை நீங்கள் இப்போவே ஆறு மஞ்சு பதினோரு லிட்டர் கறந்துக்கலாம். மாடு நல்ல நெட்டு, சுழி சுத்தம். எல்லா மாடுமே இந்த ஏழு மாடுமே சுழி சுத்தம், முதுகில் சுழி இல்லை. அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு விரை கண்டுபிடிப்பாங்க, அதுக்கு நம்ம சொல்ல முடியாது. இந்த ஏழு மாடுமே வீடியோவில் வராத மாடுங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவில் வந்து நினைக்க வேண்டியதில்லை. அது எப்படிங்கிறத நான் வீடியோவில் வந்து சொல்லுவேன். இது எல்லாமே புது மாடு. இது முப்பத்தொம்போதனாயிரம் ரெண்டாவது மாடு, முப்பத்தொம்போதனாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு, பல்லு ரெண்டே பல்லு. நம்ம மேய்ச்சி செனகனை ஆகி விற்றாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு போகிற மாதிரி ரெண்டே பல்லு கெடேரி. ரெண்டு நேரம் இப்போ கறவையில் இருக்குது. இன்னும் நம்ம பத்து ஈத்துக்கு இருபது ஈத்துக்கு வைக்கலாம். இல்லை நம்ம மேய்ச்சி செனையா கிணையாக இருந்தாலும் இருக்கட்டும், இல்லைனாலும் நம்ம ஊசி கீசி போட்டு விற்றாலும் ஒரு தொகை விற்கலாம். நாற்பத்தி மூணாயிரம்ங்கிறது ரெண்டே பல்லு, ரெண்டு நேரம் கறவையில் நிற்குது. கறவை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய கறவை இல்லை, பெரிய கறவை பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுது. தீனி தண்ணி இல்லாமல் பக்கம் இருந்ததுங்க. இப்போ ஒரு மூணு மூன்றரை அந்த மாதிரி வருது. கறவையெல்லாம் கூட்டிடுவேன். ரெண்டே பல்லு கெடேரி, மேய்க்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு மாடு. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு எல்லாமே நல்லா பெருவெட்டு, ரெண்டு பல்லையே பெருவெட்டு மாடு. நல்லா பள்ளி சேலம் பார்த்தீங்கன்னா இன்னும் பெருவெட்டை வருது. அடுத்து நாலாவது மாடு. நாலாவது மாடு பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து மாதிரி இருக்குது. நீங்கள் மாட்டை பார்த்துட்டு உடனே இலசி கணக்கு வச்சு கிழுடு அப்படிங்கிற கதைக்கே வேண்டாம். ஆறு வந்து பிடிச்சி பார்த்தாலும் ரெண்டாம் நீத்து மாதிரினா ரெண்டாம் நீத்து தான். முப்பத்தி எட்டாயிரத்தோட விலை. இது எல்லாமே அனுசரித்து தர்ற, வாங்க வேணுங்கிறவங்க விலை அனுசரித்து கேட்கணும். இப்போ அனுசரித்து தர்றோங்கிற வார்த்தைக்கே அறுத்து பண்ணுங்கன்னா அனுசரித்து கேட்கணும். ஆனால் இங்கே அடிக்கிற அடி பார்த்தா பயமாக கிடக்குது. எந்த ஊர்லேயும் எந்த சீமையில் வாங்க முடியாத அடி அடிக்கிறாங்க. என்னமோ மாடு அதிகமாக போட்டால் எங்கிட்ட அள்ளிட்டு வந்துடுற மாதிரி. அப்படி வேண்டாம், தரமாக கேட்டு தரமாக கொண்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கட்டுவழி வந்தால் கொடுத்துருவேன். இப்போ ஒரே விலை போட்டு விற்க முடியல. கரெக்டான விலையை சொல்லி விற்றோம்னா அதிலிருந்து போட்டு கீழே அடிக்கிறாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் மின் பின் பண்ணி தள்ளுற மாதிரி தான் விலையெல்லாம் போடுறது. அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடுக்கெல்லாம் சுழி எந்த சுழியுமே இல்லை. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு மடி பார்த்தீங்கன்னா உள்மடி தான். இதெல்லாம் பக்குவம் இல்லாமல் கிடக்கிறதுங்க. இது உங்களுக்கு கழுவி விட்டு அப்படியே ஜகாண்டிக்கு எடுத்து போட்டோம்னா நல்லா இருக்குது. முப்பத்தேழாயிரம் இதோட விலை. மாடு இழைச்சிருக்குதுங்க. நல்ல நெடுபிடி எல்லாமே நல்ல மாடு. எல்லாமே தலையில் பெயிண்டில் ஒரு பொட்டு வச்சிருக்கு. அருமையான மாடுங்க, கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். முப்பத்தி ஏழாயிரம் இதோட விலை. சினைங்க இந்த ஏழில் உறுதியான சினை எதுவும் இல்லை. பழைய மாடுங்க, நேற்று போட்ட மாடுங்க, அது எப்படிங்கிறது இப்போ நான் கடைசியாக சொல்கிறேன் என்னென்னு. ஆறாவது மாடு பல்லு ரெண்டாம் இது கிடையாது. கிடையாதுங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி யாருமே பார்த்து இதை கழிக்க முடியாது. அந்த மாதிரி கிடையாதுங்க. நல்ல நெட்டு நல்லா இருக்குது. பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், பல்லு பெரும்பல்லுல சேர்ந்து சேராமல் இருக்கிறது. தண்ணி தீனி குடிச்சு மாடு நினச்சுன்னா சூப்பராக இருக்குது. நாற்பத்தோராயிரம் இதோட விலை. இது ஒன்றும் எல்லாம் அனுசரித்து தர பெரிய லெவலில் தட்டிங்கன்னா பண்ண முடியாது உங்களுக்கு மாட்டை. இப்போ வீடியோவில் பார்க்கறத விட இந்த மாடுகள்லாம் நேரில் பார்த்தா தான் நல்லா இருக்கு. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். மாடுக டாப்பான மாடு போடுறேன். பல்லு இறங்கி இருந்தாலும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த மாடுல எந்த மாடு ரொம்ப கேடுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா மடி உள்மடி மாதிரி முப்பத்தையாயிரம் விலை. இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு ஒரு ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஈத்துங்கிறத வந்து யாரும் அளந்து கட்ட முடியாது. ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துன்னு அது போடுறவ சொல்கிறத இப்போ நான் சொல்கிறத நீங்கள் வாங்குறீங்க, நான் இதே போல் இன்னொருத்தர் சொல்கிறத ஈத்து சொல்லுவோம். பாலுக பக்குவம் பண்ணுறத பொறுத்து பால் கூடும். இதெல்லாம் சின்ன மாடுகளுங்க, நல்ல லெக்கில் கறக்கு. நம்ம பக்குவம் பண்ணி கறக்கணும். உள்மடி மாதிரி மடி, பால் நல்லா திரும்பும். பால் நல்லா ஒரு வாரம் பக்குவம் பண்ண பண்ண உங்களுக்கு நான் விற்றாலும் வித்தாச்சும் அது போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், உங்களுக்கு தெரியும். முப்பத்தையாயிரம் அதோட விலை. ஏழு மாடு போட்டிருக்கிறேன். இந்த ஏழு மாடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் எல்லாமே வராத மாடுங்க. நீங்கள் ஒன்று ரெண்டு எந்த மாட்டு நீங்கள் இதில் கேட்டிங்கனாலும் சரி தெளிவாக தாரேன், கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க.
பழைய மாடு பார்த்தீங்கன்னா எல்லாம் நேற்று பேசுகிறதும் இருக்குது, இன்றைக்கி வெடியால் பேசுகிறதும் இருக்குது. அதனால் அதை போட்டு நம்ம குழப்ப வேண்டாம். சென மாடுகளாம் இருக்குதுங்க, இன்னொரு அஞ்சு மாடாக இருக்குது. அது ஒருத்தர் கேட்டிருக்காரு. அது எப்படிங்கிறத நடப்பில் பார்க்கலாம். மாடு இருக்குதுன்னு ஃபோன் பண்ணாமல் கிளம்பி வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னீங்களா வீடியோவில் அப்படின்னு தயவு செய்து கேட்க வேண்டாம். ஏன்னு கேளுங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வியாபாரமாக வியாபாரம்ங்கிறது ஒரு ஒரு நாளே விற்காமல் கிடக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மூணே நிமிஷத்தில் வீடியோ போட்டதே அது அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, யாருக்காருன்னு எதுவும் சொல்ல முடியாதுங்க. அதனால் வர்றோம்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஓட்டில் போய் நீங்கள் ஒரு ஓட்டில் வந்து தொலை வேண்டாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பூரா சூப்பர் சூப்பர் மாடுகளை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த ஏழு வேணும்னாலும் கேளுங்க, அனுசரித்து தர்றேன். அதுக்காக ரொம்ப எங்கேயுமே கிடைக்காத விலை அடிச்சிங்கன்னா நான் வாங்க முடியாது, நீங்களும் வாங்க முடியாது, நானும் வாங்க முடியாது. கொண்டு வாங்க, எல்லாம் சந்தோஷமாக கொண்டு வளர்த்தலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்குமே பழனிக்குமே சென்ட்ரு காவலப்பட்டி புதூர். காவலப்பட்டிங்கிறது பஞ்சாயத்து, புதூருங்கிறது காவலப்பட்டியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வரும். வேணுங்கிறவர்கள் வர வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஃபோன் போட்டு கேட்டுட்டு என்னன்னு வாங்க. ஏன்னா மொத்தமாக வந்து இங்கே பக்கத்து சாலைகள்லாம் இடம் இடம்னு அண்ணாடு பத்து பேர் கேட்டாங்கன்னா அது ஒரு சங்கடமாயிக்குது. அதனால் கேட்டு தொடர கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து சா ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் முடிஞ்ச அளவுக்கு மாடு போகிறேன். நன்றி, வணக்கம்.